Hi students, welcome to Chennai I A S Academy. Today பார்த்தீங்கன்னா என்ன அரசாணை வெளியிட்டிருக்கிறாங்க அப்படி பார்த்தீங்கன்னா, தமிழ்நாடு கவர்மெண்ட்லேருந்து ஒரு குறிப்பிட்ட ஒரு சில மெம்பர்களுக்கு தமிழ்நாடு அரசு நடத்தும் group one, group two, two A இந்த மாதிரி எக்ஸாம்ஸை நடத்தக்கூடிய தமிழ் தகுதித்தாளை வந்து கட்டாயம் இல்லை, அவங்களுக்கு மட்டும் எக்ஸம்ஷன் அப்படி சொல்லி விட்டுருக்குறாங்க. அந்த அதுக்குரிய அரசாணை தான் நம்ம பார்க்க போகிறோம். ஓகேங்களா? இப்போ பாருங்கள், ஹெட்டிங்லேயே போட்டுக்கிறாங்க. அதாவது மாற்றுத்திறனாளிகள் எழுதுவது எழுதுவதிலிருந்து மாற்றுத்திறனாளி தேர்வுகளுக்கு விலக்களித்தல் குறித்த அரசாணை வெளியிடப்படுகிறது. ஒன்றும் இல்லை, அதாவது டிஃப்ரெண்ட்லி ஏபிள்டு பீப்புள் இருக்கிறாங்கல்ல, அதாவது ஹேண்டிகேப்டு, அதுக்கப்புறம் பிளைண்ட் பீப்புள், அதுக்கப்புறம் டெஃப் அண்ட் டம் சொல்கிறோம்ல, காது கேட்காதவங்க, ஊமை, இவங்களுக்கெல்லாம் பார்த்தீங்கன்னா என்ன சொல்கிறாங்கன்னா தமிழ் தகுதி தேர்வு. அதுதான் அந்த பார்ட் ஆ பாருங்கள். தமிழ்நாடு அரசு பணியாளர் தேர்வாணையத்தால் நடத்தப்படும் தொகுதி, அதாவது group one, group two, two A போன்ற இரண்டு நிலைகளை கொண்ட தேர்வுகளில் முதன்மை எழுத்து தேர்வில் தமிழ் தகுதித்தாளானது தகுதி தேர்வாக நடத்தப்படுகிறது. இது போன்ற தேர்வுகளில் கட்டாய தமிழ் தகுதித்தாளினை எழுதுவதிலிருந்து மாற்றுத்திறனாளிகளுக்கு விலக்கம் அளிக்கப்படுகிறது. சரி, விலக்கு அளிக்கப்படுகிறது. ஓகேங்களா? விலக்குன்னா விலக்கு அளிக்கப்படுகிறது. விலக்கு அளிக்கணும்னா அவங்க அந்த எக்ஸாம் வந்து எழுத வேணாம். ஓகேங்களா? அப்போ இப்போ group two, two A apply பண்ணவங்களும் அரசாணை வெளியிட்டாச்சு. அப்போ இப்போ ரீசெண்டாக group two, two A apply பண்ணி அவங்க பாஸ் ஆகிருந்தீங்க அப்படின்னீங்கன்னா அவங்க கம்மிங் வரக்கூடிய எக்ஸாம்ஸ்லேருந்து அவங்க எழுதுவதற்கான விலக்கு அளிக்கப்படுகிறது. ஓகேங்களா? அவங்க வந்து எழுத வேணாம், அவ்வளோதான். அதே மாதிரி group three, four and seven B eight போன்ற ஒரே நிலை கொண்ட தேர்வுகளில் தமிழ் தகுதித்தாளானது தகுதி மற்றும் மதிப்பீட்டு தேர்வாக நடத்தப்படுகிறது. இத்தேர்வுகளில் போர்டு யூனிவர்சிட்டியில் ஆங்கில மொழி பாடம் மட்டுமே படித்த மாற்றுத்திறனாளிகளுக்கு தமிழ் தகுதித்தாள் எழுதுவதிலிருந்து விலக்கு அளிக்கப்படுகிறது. பாருங்கள், அப்போ குரூப் ஃபோர்லேருந்தும் விலக்கு அளிக்கப்படுகிறது. அதற்கு பதில் ரேங்கிங் மதிப்பீடு செய்வதற்காக அவர்களுக்கென்று தனியாக பொது ஆங்கில தேர்வு நடத்தப்படும். அப்போ குரூப் த்ரீ, குரூப் ஃபோரில் பார்த்தீங்கன்னா நமக்கு தெரியும், கண்டிப்பாக வந்து தமிழ் தான் இருக்குது, இங்கிலீஷ்ங்கிற ஒரு லாங்குவேஜ் சப்ஜெக்டே கிடையாது. அப்போ அங்கே என்ன செய்ய போகிறாங்க அப்படி பார்த்துட்டிங்கன்னா, அவங்களுக்கு கம்பல்சரியாக அவங்களுக்காக தனியாக ரேங்கிங் வெளியிடுவதற்காக எஸ்எஸ்எல்சி ஸ்டாண்டர்டில் அவங்களுக்கு மட்டும் ஆங்கிலம், அதாவது இங்கிலீஷ் பேப்பர் வந்து வெளியிடுறாங்க, அதை சொல்லியிருக்கிறாங்க. ஓகேங்களா? அப்போ இந்த அரசாணை ரொம்ப ரொம்ப முக்கியம். யாருக்கு முக்கியம் அப்படின்னா எல்லா தரப்பு மக்களுக்கு இது வந்து கிடையாது, டிஃப்ரெண்ட்லி ஏபிள்டு பீப்புள் மட்டும், மாற்றுத்திறனாளிகளுக்கு மட்டும். அப்போ மாற்றுத்திறனாளி அப்படிங்கிறது எதை தான் வச்சு குறிக்கிறாங்க அப்படிங்கிற பாருங்க. உடல் குறைபாடு, உடல் இயக்க குறைபாடு, உடல் குறைபாடு, பார்வை குறைபாடு, உடல் குறைபாடு, செவித்திறன் குறைபாடு, பேச்சு மற்றும் மொழித்திறன் குறைபாடு, அறிவுசார் குறைபாடு, ஓகேங்களா, இன்டலெக்சுவலாக இல்லாதவங்க, அப்புறம் மனநலம் சார்ந்த குறைபாடு, மனநலம் பாதிப்பு இருக்கிறவங்க, அப்புறம் நாள்பட்ட நரம்பியல் குறைபாடு, அது கூட ஞாபகம் வச்சுக்கோங்க. அடுத்து பன்முக குறைபாடு, அதாவது பார்வையின்மையோடு செவித்திறன் குறைபாடு உட்பட நிறைய விஷயங்கள், அதாவது டெஃப் இருக்கும், டம் இருக்கும், பிளைண்ட்லெஸ் எல்லாமே குறைபாடு இருக்கிறவங்களுக்கு மட்டும் எல்லாருமே வந்து அப்ளை பண்ணுவோம். அப்போ எட்டு வகையான கேட்டகரி கொடுத்துருக்காங்க. இவங்க எல்லார்களுக்கும் இவ்விலக்கு நாற்பது சதவீதத்திற்கு குறைவான குறைபாடுகளை கொண்ட மாற்றுத்திறனாளிகளுக்கு பொருந்தும். அது ஞாபகம் வச்சுக்கணும். நாற்பது சதவீதத்திற்கு குறைவான குறைபாடுகளை கொண்ட மாற்றுத்திறனாளிகளுக்கு பொருந்தும். இது அவங்கவுங்க அவங்க விஷயங்களுக்கு அவங்களுக்கு தெரியும். அதாவது நிறைய மெடிக்கலில் போய் சர்டிஃபிகேட் வாங்குறது இந்த மாதிரி விஷயங்கள் நடக்கும். அப்போது மாற்றுத்திறனாளிகளுக்கு மட்டும் இந்த எக்ஸாம்லேருந்து விலக்கு அளிக்கப்படுகிறது. அது ஞாபகம் வச்சுக்கோங்க. எக்ஸாமில் இருந்தால் டோட்டலாக குரூப் டூலேருந்து கிடையாது. பேப்பர் ஒன் குரூப் டூ மெயின்ஸில் பேப்பர் ஒன்னுலேருந்து விலக்கும். குரூப் த்ரீ அண்ட் குரூப் ஃபோரில் பார்த்துக்கிட்டிங்கன்னா நம்மளுடைய அந்த தமிழ் தாள் இல்லாமல் வேறு மொழித்தாள், அதாவது ஆங்கிலம் வந்து வைக்கிறாங்கன்னு சொல்லிக்கிறாங்க. ஓகேங்களா? அப்போ இது ஒரு மாற்றுத்திறனாளிகளை வந்து இதை ஒரு ஊக்குவிப்பாக எடுத்துக்கிட்டு நீங்கள் தாராளமாக படிக்க ஆரம்பிக்கிறீங்க. என்னால் படிக்க முடியாது அப்படிங்கிறத எதுவுமே நீங்கள் வந்து சொல்லக்கூடாது. தமிழ்நாடு அரசு வந்து தாழ்வடை தா தாழ்ந்த மக்களுக்காகவும் நலிவடைந்தவர்களுக்காகவும் மாற்றுத்திறனாளிக்கு எவ்வளவோ செய்கிறாங்க. அதில் ஒரு முன்னெடுப்பாக இதுவும் தான் நம்ம பார்க்க வேண்டியதாக இருக்குது. ஓகேங்களா? இதே மாதிரி கண்டினியூஸாக இன்ஃபர்மேஷன் நம்ம யூடியூப் சேனலில் போட்டிருக்கிறோம். ஃபாலோ பண்ணுங்கள் அண்ட் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். ஓகேங்களா? Thank you.